இல்ல தைரியமா நெஞ்ச நிமித்திட்டு சொல்லுவோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் தேமுதிக கிடையாது, தேமுதிகவால் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நான் இதை ஏன் சொல்றேன்னா, 2021 உங்களை பரிசோதனை செய்து கொள்ளுங்கள்னு சொன்னார் எடப்பாடி. அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருந்து மீண்டும் ஆளுங்கட்சியாக வருவோம் என்ற திமிரு. இன்னைக்கு 2024 பாமக வந்துரும், பாஜக வந்துட்டா மிச்ச இதர கட்சிகள்லாம் வந்துரும், நம்ம கூட்டணி கணக்கில் ஜெயிச்சிடலாம்ட்டு ராஜ்யசபா சீட்டை கொடுக்காம தில்லா எவ்வளவு தைரியம் இருந்தா நீ பத்திரிகையாளருக்கு முன்னாடி தேமுதிக விமர்சனம் பண்ணுவ. இன்னைக்கு உன்னை எங்க கொண்டு வந்து விட்டுருக்கு பாரு. நீ இன்னும் கொஞ்ச நாள்ல எங்கள்கிட்ட மண்டியிட வைப்போம். தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் வாய்ப்பளித்தால் மட்டும்தான் எடப்பாடி இந்த தமிழகத்தின் தலைவனாக தொடர முடியும். இல்ல உனக்கு எதிர்காலமே கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றே கிடையாது. இதுதான் உண்மை. இதை